Suriya Maari சீரியலில் இப்போ ரடகசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அஞ்சலி பாப்பா வந்து பிச்சு உதறாங்க, வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம துர்கா வந்து அப்படியே அவங்க அம்மா கிட்ட வந்து பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, ஆனால் திருப்பியும் வந்து அவரை நினச்சா எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல துர்காவோட அம்மா. நீ எதுக்குமா கவலைப்படுற, நான் செஞ்ச இந்த செயல்னால எனக்கு பதவி உயர்வு வந்து கிடச்சிருக்கு, நான் வந்து இப்போ அதிகாரியாக ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி பேப்பரை வந்து காட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் நமக்கு இந்த ஊரில் வந்து கிடைக்கலம்மா, ரொம்ப தூரம் இருக்குது, அதனால் சென்னையில் தான் வந்து பதவி கிடச்சிருக்கு, நம்ம போய் அங்கே இருக்கலாமா, அதனால் இங்கே எந்த பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை, நம்ம பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, இருப்பினும் உன்னை நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, கண் திருஷ்டி அதிகமாகவும் இருக்கும், என் கண்ணு கூட உன் மேலே பட்டிருக்கும், அதனால் இப்போயே வந்து ஆர்த்தி எடுத்து சுற்றி போடுறேன்னு சொல்லி திருஷ்டி வந்து எடுத்து முடிச்சுட்டு ஆர்த்தி வந்து எடுத்து welcome பண்ணுறாங்க. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அக்கா சூப்பர்க்கா, இது மாதிரி ஒரு விஷயம்லாம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல, நேர்மையாக இருந்தால் நமக்கு கிடைச்ச பலன்கா இதெல்லாம். ஆமாம்மா, அதுவும் நான் கீழ் லெவலில் இருந்தேன், இப்போ அப்பா வந்து ஒரு இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்களே, அந்த இடத்துக்கு வந்து நான் வந்து உட்கார போகிறேன், ஒரு அதிகாரியாக இன்ஸ்பெக்டராக நான் வந்து மாஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. அப்பன்னு பார்த்து நம்ம துர்காவோட அம்மா வந்து கேஷுவலாக வந்து பேசுகிறாங்க. வாமா, இதை நினச்சி அப்பா வந்து உன்னை ரொம்ப வந்து பெருமையாக வந்து நினப்பாப்புல, வா சாமி ரூம் முன்னாடி வந்து உட்காந்து சாமி கும்பிடுவோன்னு சொல்லி அப்படியே வந்து கூட்டிகிட்டு வராங்க. அப்பா ஃபோட்டோவுக்கு வந்து விளக்கு வந்து ஏற்றுறாங்க. ஏற்றி முடிச்சேன்னா, நீங்கள் தான் இருந்து எப்போதுமே வந்து நம்ம பொண்ணுக்கு வந்து துணையாக இருக்கணுங்க, பெரிய பெரிய விஷயம்லாம் வந்து நம்ம துர்கா வந்து சாதிக்கணுங்க அப்படின்னு சொல்லி தான் ஆசீர்வாதமும் பண்ணி துணையாக வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அப்பா நமக்கு எப்போதும் துணையாதாம்மா நிற்பாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சூர்யா ஃபேமிலியை வந்து காட்டுறாங்க. காட்டி முடிச்சோன்னு வந்து தாராவும் சங்கரபாண்டியனும் எப்போதும் வந்து அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சூர்யாவுக்கு வந்து வேற ஒரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்கணும், பண்ணி வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த வைரத்தை நம்மளும் தேடணும் தேடணும்னு சொல்லி 2-3 வருஷமாக வந்து போராடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் எங்கே இருக்குன்னே தெரியலையே. சரி சிஸ்டர், நான் எதுக்கும் இன்னொரு வாட்டி வந்து போயிட்டு வந்துடுறேன், அதுக்கு முன்னாடி நீங்கள் எதுவும் என்கிட்ட சொல்லணுமா? ஆமாம், நம்மளோட அடுத்த திட்டத்தை நான் இப்போ உன்கிட்ட சொல்ல போகிறேன், சூர்யாவுக்கு வந்து வேற ஒரு கல்யாணம் வந்து பண்ணி வைக்க போகிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தாரா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம் கேட்குறதுக்கு. நம்ம அஞ்சலி பாப்பா தான் வந்து மாரியோட பொண்ணா தேவி அம்மாவாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க போல இருக்குது. அப்படியே வந்து ரூமில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி பாப்பா. ஒரு பக்கம் வந்து உள்ளே வந்து வந்துகிட்டு இருக்காங்க சங்கரபாண்டி. என்னடா அது யாருமே இல்லை, அந்த வைரம் எங்கே தான் இருக்கும், நம்மளும் வந்து இந்த வீடு ஃபுல்லாக வந்து அலசு அலசுன்னு அலசுறோம், ஆனால் எங்கே இருக்குன்னு கண்டே பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது மேலே ஒரு மாவு டப்பா வந்து ஃபுல்லாக வந்து வச்சுருக்காங்க போல இருக்குது, ஒரு 5 கிலோ கிட்ட. சங்கரபாண்டி கரெக்டாக வரப்போ வந்து அந்த கதவு திறந்தா மாவு வந்து மேலே கொட்டுற மாதிரி அஞ்சலி வந்து வேறு லெவலில் ஃபன்ஃபுல்லாக வந்து நினச்சிருந்தாங்க. உடனே கதவு வந்து திறக்கிறாங்க, இந்த ரூமில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது மாவெல்லாம் மேலே வந்து கொட்டிடுது. ஏய் ஜாலி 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 ஜாலிங்கிற மாதிரி அஞ்சலி பாப்பா வந்து கியூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அச்சோ என்னடா இது நம்மளை வந்து காமெடியனாக ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து யோசிக்கும் போது அப்படியே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. ஏற்கனவே மாவு கொட்டியாச்சு, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லும்போது கீழே வேற எண்ணெய் வேற கொட்டி வச்சுருக்காங்க போல இருக்குது. சங்கரபாண்டி அதில் வந்து கால் வைக்கிறாங்க. அப்படியே வந்து சறுக்கிக்கிட்டே வந்து போகிறாங்க. போனோன்னு வந்து அஞ்சலி பாப்பா நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேக வேகமாக வந்து அஞ்சலியை வந்து துரத்துறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாமா என்ன மாமா குழந்தைய சிரிக்க வைக்கிறதுக்காக இப்படி எல்லாமா பண்ணுவீங்கன்னு சொல்லி சூர்யா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல புது சூர்யா தான் வந்திருக்காங்க. கேஷுவலாக வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹாசினி இவருக்கு இதே வேலையாக போச்சு, மாவு இருக்குன்னு சொல்லி நீங்களாக வந்து மாவு கொட்டிக்கிட்டீங்களா, இல்லை யார் என்ன பண்ணது? இல்லை இல்லை அவர் ரூம்குள்ளே வந்தால் இது மாதிரி மாவு கொட்டணும்னு சொல்லி நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். அதே மாதிரி அவர் வந்தாரா, மேலே இருந்த 5 கிலோ மாவும் அவர் மேலே வந்து கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹாசினியும் அஞ்சலி பாப்பா வந்து க்யூட்டாக அழகாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவருக்கு இதெல்லாம் தேவை தான். ஐயையோ அஞ்சலியை வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து சரிம்மா நீங்கள் போய் ரெடி ஆகணும்ல, ஸ்கூலுக்கெல்லாம் போகணும்ல, போங்க ரெடி ஆகுங்கிற மாதிரி புது சூர்யா வந்து சொன்னோன்னே வந்து குழந்தைய வந்து ரெடி பண்ணி அப்படியே வந்து கூட்டிகிட்டு வராங்க. நான் உனக்கு பருப்பு சாதமும் நெய் ஊற்றி நான் பசஞ்சு உனக்கு ஊட்டி விட்றேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க தேவி அம்மா கிட்ட. அதாவது நம்ம அஞ்சலி பாப்பா பேர் வந்து தேவிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிறவங்களாம். உடனே ஊட்டி விடலான்னு வரப்போ நீங்கள் ஊட்டி விட்டால் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பார்வதி பாட்டி தான் ஊட்டி விடணும், அவங்க ஊட்டி விட்டால் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது சரி சரி இப்போ வேணால் அவங்க ஊட்டி விடட்டும், நாளைக்கு நான் தான் உனக்கு ஊட்டி விடுவேங்கிற மாதிரி ஹாசினி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கங்கே என்னென்னமோ நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே சாப்பாடு யார் ஊட்டி விடுறதுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே சிஸ்டர், நமக்கு எப்போ தான் அந்த வைரம் கிடைக்கும்? நானும் அதை தாண்டா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த வீடு ஃபுல்லாக தேடியாச்சு எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் பாப்பாவோட டாலரில் தானே வந்து மாறி வந்து அந்த வைரத்தை வந்து வச்சுருக்காங்க. இவங்க அதை விட்டுட்டு பாக்கி இருக்கிற எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்கனால தான் இவங்களுக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. மாறி வந்து அப்பயே வந்து சூப்பராக மாஸ்டர் பிளானாக வந்து செயல்பட்டுருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து நம்ம பார்வதி வந்து சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து சூர்யா வந்து சாப்பிட்டாச்சா, தொப்பா ரொம்பிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சூப்பராக வந்து ரொம்பிச்சு அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷமாக வந்து போயிட்டு வரேங்கிற மாதிரி சொல்கிறப்ப கை நிறையா வந்து ரோஜா பூ இது எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம அஞ்சலி பாப்பா மாரியோட இடத்துக்கு தான் வந்து போகிறாங்க போல இருக்குது. மாரியோட ஃபோட்டோ வந்து பெருசாக வந்து வச்சுருக்காங்க, மாலையெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃபோட்டோவுக்கு வந்து எல்லா பூவும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து சரிம்மா நான் போயிட்டு வந்துடுறேன், ஆனால் நீங்கள் இல்லாத ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக தான் இருக்குது, நீ விட்டுட்டு போயிட்ட மாதிரி, ஆனால் நான் இங்கே இருந்து செஞ்சு முடிக்க வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது, நான் நம்ம குழந்தைங்களை வந்து உன்னோட ஆசீர்வாதத்தினால நான் நல்ல விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. நீ இல்லைங்கிற ஒரே வருத்தம் தான், மற்றபடி எல்லாமே வந்து நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஆனந்த கண்ணீர் வந்து விட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம சூர்யா.